ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை நேரில் சென்று ஆய்வு செய்த திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். இதில் ஆலமரத்துப்பட்டி ஊராட்சியில் முதலீட்டு மானியத்தின் நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சமுதாய கூட பணியையும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நான்கு புள்ளி இருபது லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மந்தைக்குளம் முதல் ராஜா புதுக்குளம் வரை உள்ள ஓடை பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணியினையும், அதே ஊராட்சியில் நூலகம் சரியாக செயல்பட்டு வருகிறதா என ஆய்வு செய்தும், பஞ்சப்பட்டி ஊராட்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் இரண்டு கூடுதல் வகுப்பறை கட்டுமான பணியினையும், வக்கம்பட்டி ஊராட்சியில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டு வரும் நானூற்று ஐம்பத்தி ஏழு வீடுகளின் கட்டுமான பணியையும், வீரக்கல் ஊராட்சியில் முதலமைச்சரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நாகப்பன்பட்டி முதல் கல்நாட்டான்பட்டி வரை அமைக்கப்பட்டுள்ள புதிய தார் சாலையினையும், வீரக்கல் முதல் தெற்கு மேட்டுப்பட்டி வரை மேற்கொள்ளப்பட்டு வரும் ரூபாய் இருநூத்தி ஐம்பது புள்ளி எண்பத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினையும், வீரக்கல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ரூபாய் எழுபத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் நான்கு கூடுதல் வகுப்பறை கட்டிட கட்டுமான பணியினையும், திறன்மிகு வகுப்பறையில் மாணவ மாணவியர்களின் கற்றல் திறனையும் மதிய உணவு தயாரிக்கும் கூடத்தையும் ஆய்வு செய்து கலந்துரையாடினார். தொடர்ந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் எஸ் பாறைப்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட மல்லையாபுரம் முதல் எம்ஜி தோட்டம் வரை உள்ள சாலை ஓரங்களில் ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முன்னூறு மரக்கன்றுகள் நடப்பட்டு வரும் பணியினையும், பழைய செம்பட்டியில் முதலீட்டு மானிய நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சமுதாய கூட கட்டுமான பணியினையும், சீவல் சரகு ஊராட்சிக்குட்பட்ட எஸ் கோடாங்கிப்பட்டியில் முதலீட்டு மாநில நிதி திட்டத்தின் கீழ் ரூபாய் இருபத்தெட்டு புள்ளி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அறுபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுமான பணியையும் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். இந்நிகழ்வில் உடன் ஆத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முருகன், பத்மாவதி, உதவி நிர்வாக பொறியாளர்கள் மற்றும் அலுவல் பணியாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஆ, ஓகே, அடுத்தது படிங்க.
அடுத்தது வாசி, அதுலே வாசி, அதுலே வாசிமா, மேலே தெரியல வாசிமா.
இல்ல, அழ படிக்க படிங்க. இது என்னது?
ஐஎம். ஆ, அப்புறம் இம்ப்ரூவ்க்கு என்ன வரணும்? என்ன போட்டிருக்கீங்க? ஆ, இம்ப்ரூவ்மெண்ட் போட்டுக்கணும். சரி, மழையெல்லாம் வரும்போது தண்ணியில் இறங்கலாமா? ஆத்துல இறங்கலாமா? பக்கத்துல ஏதாவது குட்டையா தண்ணி எல்லாம் நின்னுச்சுன்னா அதுல இறங்கலாமா? சரி, இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ் இருந்தா அதை போய் போடலாமா? ஓகே, சரியா? குட் பாய், பரவாயில்ல, எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கு.
சரி, சுவிட்ச் பாக்ஸ் எப்படி போட சொல்லியிருக்கேன் நான் உங்ககிட்ட வந்துட்டு? குச்சியில அவசியம்னா குச்சியில வச்சு, அவசியம்னா குச்சியில வச்சு.
சரியா? ஈரமா இருந்தா தொடக்கூடாது, குச்சியில தான் போடணும். வீட்லயும் சரி, எல்லா பக்கமும். ஓகேவா? சரி, நல்லது. சரி, நீங்க அதை சேஃபா யூஸ் பண்ணீங்கன்னா வீட்ல என்ன யூஸ் பண்றீங்க? சிலிண்டர் தான். சரி, எவ்வளோ ஏஸ் கொடுத்துருக்கீங்க இந்த பிளாக்ல ஃபிட்டிங்க்கு? ஆ, நீங்க எடுத்துக்க, எடுத்துக்கப்பா, அப்புறமா அதை கரெக்டாக எடுத்து.
ஆ சரி. கொஞ்சம்.
இன்னொரு தடவை கேம்பெயின் போகும்போது எல்லா ஒர்க்ஸும் முடிச்சுட்டு போய் ஏதாவது திறப்பு விழா பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கங்கே போனாங்கன்னா கேம்பெயின் போகும்போது ஒரு டேங்கோ இல்லை கம்யூனிட்டி ஹாலோ ஜஸ்ட் ரிப்பன் cut பண்ணிட்டு குப்பை சேர்த்துற மாதிரி இருக்கும்.